Delta Tamil new நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பரங்கிக்காய் சாகுபடி செய்வது எப்படி அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் போடுகின்ற இது போன்ற நல்ல தகவல்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடைய பெல் ஐக்கானும் கிளிக் கிளிக் செய்து கொள்ளுங்கள். நேர்களே, பரங்கிக்காய் சாகுபடி செய்வது மிக எளிமையான ஒன்று. கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா தன்னோட சொந்த வீடுகள்லையோ சொந்த கொல்லைகள்லையோ வீட்டின் பின்புறமோ வயல்வெளிகளில் அது மாதிரி கூரை மே கூரை மேலே வேலிக்கால்களில் இதை வந்து சாதாரணமாக விவசாயம் பண்ணியிருப்பாங்க. விவசாயம் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அக்டோபர் நவம்பர் மாதங்களில் விதைகளை வாங்கி நீங்கள் வந்து ஒரு விதையை நீங்கள் விதைச்சிங்கன்னா நூற்றுக்கு மேற்பட்ட காய்களை ஒரு மூணே மாதத்தில் நீங்கள் வந்து இதில் இது வந்து ஈல்டு எடுக்கலாம். இது வந்து எங்கள் வீட்டில் போட்டிருக்க இந்த தோட்டம். நாங்கள் வந்து சாதாரண ஒரு விதையை தான் விதைச்சோம். விதைச்ச விதையோட பலன் பார்த்திங்கன்னா நூறுக்கு மேற்பட்ட காய்கள் நாங்களே பறிச்சிருக்கோம். பறித்து நிறைய பேர் மக்களுக்கு கொடுத்துருக்கோம். இன்னும் பார்த்திங்கன்னா பிஞ்சுகள் விட்டுக்கிட்டே இருக்குது பாருங்கள். அந்த வேலிகளில் அப்படியே நம்ம அந்த கொடியை எடுத்து விட வேண்டியதான். அதுக்காக ஒரு தனி இதெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. இந்த இருக்கிற இடங்கள்ல தரைகள்லேயே நீங்கள் வளர விடலாம். மேலே மரங்கள் இருந்துச்சுன்னா மரங்கள் மேலே கூட நீங்கள் ஏற்றி விட்டுடலாம். கூரைகள், கூரை மேடுகள், வேலிக்கால்கள் இதிலெல்லாம் நீங்கள் வந்து அந்த செடியை தூக்கி விட்டிங்கன்னா அது பாட்டுக்கு வளர்ந்து போயிட்டே இருக்கும். இது வளர வளர பார்த்தீங்கன்னா பூக்கள் எந்த அளவுக்கு பூக்குதோ அந்த அளவுக்கு வந்து காய்கள் பிஞ்சுகள் அப்படியே கொட்டிகிட்டே இருக்கும். ஒரு சாதாரண பரங்கிக்காய் இன்றைக்கி கடையில் மார்க்கெட்டில் விற்கிற விலை வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோலேருந்து ரெண்டு கிலோ வந்து இது வந்து பெருக்கக்கூடிய தன்மை உண்டு. இது வந்து ஒரு ஒரு பரங்கிக்காய் அறுபது ரூபாயிலேருந்து எழுபது ரூபா வரைக்கும் சேல் ஆகுது. நூறுக்கு மேற்பட்ட காய்கள் ஒரு விதையில் ஒரு பத்து ரூபாய்க்கு விதையை வாங்குனீங்கன்னா அந்த விதைகளில் பார்த்திங்கன்னா நூற்றுக்கு மேற்பட்ட பரங்கிக்காய் நீங்கள் வந்து விற்பனை செய்யலாம். மார்க்கெட்டில் இன்றைக்கி போனீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ஒரு விதை பத்து ரூபாய்க்கு விதையை வாங்கி விட்டீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஈல்டு எடுக்கலாம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல. அது மாதிரி நீங்கள் பெரிய லெவலில் செஞ்சீங்கன்னா எந்த அளவுக்கு இதில் இது ஈல்டு இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சி பாருங்கள், கற்பனை பண்ணி பாருங்கள். பரங்கிக்காய் பொறுத்தவரையில் மனித உடலுக்கு ரொம்ப ஏற்றமான உணவு. கிராமப்புறங்களில் அதிகமாக உணவாக எடுத்துக்கிறது இது ஒன்று தான். இது வந்து இதோட பயன்கள் பார்த்திங்கன்னா நிறைய புரதச்சத்துக்கள் இருக்குது இதில். Vitamin A, vitamin B, calcium சத்துக்கள், அதிகமான சத்துக்கள் அடங்கி இருக்கிற இந்த காயில் வந்து மருத்துவ குணங்களும் அதிகமாக இருக்குது. இந்த தோலை சீவி அதை மையமாக பேஸ்ட்டாக அரைச்சி அதை வந்து பத்து போட்டிங்கன்னா இந்த நீங்கா ஒற்றை தலை ஒற்றை தலைவலி உள்ளவங்களுக்கு வந்து உடனடியாக இந்த ஒற்றை தலைவலி நீங்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இது விதைகளை இந்த இந்த பரங்கிக்காவுடைய விதைகளை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதை ஜூஸியாக நீங்கள் வந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த யூரினலில் இருக்கிற பிரச்சனைகள், யூரினல் ட்ராக்ஸில் இருக்கிற இந்த பிரச்சனைகள்லாம் சரியாகி.
அதாவது புற்றுநோய் உள்ளவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த விதைகளுடைய சா ஜூஸ் வந்து ரொம்ப அந்த செல்கள் வந்து வளர விடாமல் தடுக்குது அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமாக புற்றுநோய்கள் இது வந்து அதிகமாக சா அந்த ஜூஸை நம்ம அதிகமாக எடுத்துக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் இல்லை டெய்லி கூட நீங்கள் வந்து அந்த விதைகளை எடுத்து அதை வந்து நம்ம நல்லா அரைச்சி ஜூஸ் மாதிரி எடுத்துக்கலாம். குடிச்சிட்டு வந்தால் அந்த புற்றுநோய்களுடைய செல்கள் வந்து குறையுது, வளர விடாமல் அதிகமாக வளர விடாமல் தடுக்குது அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறாங்க. இது கண்டிப்பாக இது வந்து வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நீங்கள் இது போன்ற விவசாயங்களை நீங்கள் வந்து வீடுகளில் நீங்கள் வந்து கிராமப்புறங்களில் தான் பண்ணுறாங்க அப்படின்லாம் நீங்கள் இப்போ இது வேண்டியதில்லை. நீங்கள் வந்து டவுனில் இருந்தாலும் அந்த மேலே மாடி தோட்டத்தில் வந்து நீங்கள் வந்து எம்டியாக இருக்கிற மாடி தோட்டத்தில் வந்து ஒரு க்ரோ பேக் அது மாதிரி ஏதாச்சும் வாங்கிட்டு வந்து அதில் நீங்கள் வந்து ஒரு விதையை விதைச்சி மேலே மாடியிலேயே நீங்கள் வந்து ஒரு சின்ன பந்தல் மாதிரி போட்டிருந்தீங்கன்னா அதுலேயே நீங்கள் வந்து நீங்கள் வந்து நிறைய விவசாயம் இது டெய்லி உங்களுக்கு வந்து உரமில்லாத காய்கறிகள் சாப்பிட்றங்கிற ஒரு திருப்தி இருக்கும் உங்களுக்கு. அது உங்களுக்கு பார்க்குறதுக்கும் அந்த டெய்லி காய்ச்சி தொங்குற விஷயங்கள் பார்க்குறதுக்கும் உங்களுக்கும் ஒரு மன ஒரு அமைதி இருக்கும். அதை இப்போ அந்த மார்கழி மாதங்களில் பூ மஞ்சள் மஞ்சளாக பூ பூக்கிறது. கிராமப்புறங்களில் பார்த்திங்கன்னா மார்கழி மாதங்களில் அதிகாலையில் கோலமிட்டு இந்த மஞ்சள் பூவை முன்னாடி வச்சுருப்பாங்க. நீங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம். அவங்க இந்த இயற்கையான விஷயங்களை உணவுகளை சாப்பிட்டு தான் வளர்ந்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா எதுக்குமே அதிகமாக காய்கறிகள் வந்து விலை கொடுத்து வாங்குறது கிடையாது. சுரக்காய், பாவக்காய் வீடுகளிலே பயிரிடுவாங்க. சுரக்காய் பயிரிடுவாங்க, வாழைக்காய் ப வாழைக்காய் பயிரிடுவாங்க, புளியம்பழம் நிறைய வந்து அவங்களுக்கு இயற்கை விவசாயங்களை வந்து வந்து உரமில்லாத காய்கறிகளை சாப்பிட்டு பழகியிருப்பாங்க. அதனால் அவங்களுடைய ஆரோக்கியம் எப்போதுமே மெயின்டைன் பண்ணுவாங்க. அதனால் கிராமப்புறங்களில் இருக்கிறவங்க மட்டும்தான் இல்லை, நீங்கள் டவுனில் உள்ளவங்களும் இந்த விவசாயத்தை நீங்கள் வந்து முன்னிறுத்தி செஞ்சு பார்க்கலாம். மற்றும் ஒரு எளிமையான விவசாயத்துடன் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.